ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, இந்த பதிவை பற்றி நான் பேசணும்னு நான் ஆரம்பிக்கும் போதே எனக்குள்ளே இனம் புரியான ஒரு ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி பேச போகிறவரை அவ்வளோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் காட். எல்லாருக்குமே அவர் ரொம்ப பிடிக்கும், வெளியே சொல்லிக்க மாட்டாங்க, அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும், அவ்வளோ இஷ்ட தெய்வம். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னா, இந்த யுகம் கலியுகம், இந்த கலியுகத்துக்கு தேவையான தெய்வம், உண்மையான தெய்வம். இன்னொன்று இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும்னா பேசும் தெய்வம் யாருன்னு பார்த்தா ஒரே ஒரு ஆள், சபரிமலையில் அழகாக அருள்பாலித்து கொண்டு இருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன். இவ்வளோ சாமிக்கு நான் பில்டப் கொடுக்குற அப்படின்றத கடந்து நான் வந்து அதிகமாக நாத்திகம் பேசுகிறவன். நான் அவ்வளோ சீக்கிரத்தில் கோவிலில் போயிட்டு இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் இதை செய்யணும் அதை செய்யணுன்றதெல்லாம் நான் வந்து எதையுமே ஏற்றுக்க மாட்டேன். நான் ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்ற நினைக்கிறவன். அப்படி இருக்கிற எனக்கு ஒரு ஒரு ஆன்மீகம் கரெக்டான வழி, இதுதான் வழின்றத எனக்கு ஒரு குருநாதராக இருந்து நிறைய விஷயத்தில் ஒரு நல்ல வழி ச காமிச்சவர் யாருன்னு பார்த்தா ஐயப்ப சுவாமி மட்டும்தான். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் நான் பேசணுன்னா ஐயப்பனை பற்றி நாள் கணக்காக பேசிகிட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு கடவுள், கடவுள்ன்றது ஒரு பவர், அவ்வளோதான். நான் அதை தாண்டி நான் எதை நம்ப மாட்டேன். கடவுளுன்ற ஒரு பொருளுக்கான அர்த்தம் எதுன்னு கேட்டால் அந்த பவர். அந்த பவரை நம்ம எங்கே அனுபவிக்கிறோமோ அது நமக்கு கோவில். சிம்பிள். இந்த கலியுகத்துக்கு ஐயப்ப சுவாமி ஒரு கடவுள்ன்றது எப்படி சொல்கிறோன்னா, லைவாக நம்ம உணரணும், லைவாக நம்ம உணரணும். அப்போ தான் அதை நம்ம அது மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதையும் தாண்டி எனக்கு ஐயப்பன் ஏன் ஒரு இனம் புரியாத அவர் மேலே ஒரு காதல்னா, மனுஷங்களோட லைவாக இன்ட்ராக்ட் பண்ணுவார். அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஏதோ பில்டப் பண்ணுறதுக்கோ என்னடா ஐயப்பனுக்கு இவ்வளோ பேசுகிறான்ற விஷயம்லாம் கிடையாது. இது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நான் யதார்த்தமான ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இது எல்லார் கூடவுமே கனெக்ட் ஆகும், கண்டிப்பாக கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். ஏன்னா அவ்வளோ மகிமை பொருந்த ஐயப்பன் வேண்டியதை இல்லைன்னு சொல்லவே மாட்டார். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட வேண்டவே முடியாது.
கார்த்திகை மாதம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கட்டு கட்டி சபரிமலைக்கு போயிட்டு பதினெட்டாம் படி ஏறுற வரைக்கும் எனக்கு இது கொடுக்கணும் சாமி, எனக்கு இந்த பிரச்சனை சாமி, அந்த பிரச்சனை சாமின்னு வேண்டிக்கணும்னு போவேன். சன்னிதானத்தில் போயிட்டு அந்த மூணு செகண்டு, ஜஸ்ட்டு மூணு செகண்டு அங்கே முன்னாடி போய் நின்னுனா உன்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஐயப்பன் மேலே மட்டும்தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான குழந்தை அவர். மெய் மறந்துடுவேன். இது நான் அனுபவிச்சது இல்லை, எல்லாருமே வீட்டில் சொல்லிட்டு போவாங்க, நல்லா வேண்டிக்கோ நல்லா வேண்டிக்கணும். வாய்ப்பே கிடையாது. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் பதினெட்டாம் படி வரையும் தான் மனுஷ நிலையில் நீங்கள் இருப்பீங்க. சன்னிதானம் போனதுக்கப்புறம் உங்களோட கவனம் மொத்தம் ஐயப்பன் மேலே மட்டும்தான் இருக்கும். வேறு எது மேலேயுமே இன்ட்ராக்ட் ஆகாது. இது எல்லாருமே லைவாக கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. நான் வேணால் அடித்து சொல்கிறேன். எனக்கு ஒரு ஒரு சில விஷயம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் ஐயப்பனோட சிறப்பை பேசுகிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இவ்வளோ ஐயப்பன் மேலே பைத்தியமாக இருக்கிறேன், நான் என்னெல்லாம் அனுபவிச்சேன்றது ஒரு சில எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கடவுள் புண்ணியத்தில் ஒரு வாட்டி பெரிய பாதை போகிறதுக்கு எனக்கு வழி கிடச்சிது. அதுக்கு முன்னாடி சிறிய பாதை போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் இப்போ நான் பேசும்போதே மூச்சு வாங்கும். வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நான் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, எவ்வளவோ. நான் இதை பெருமைக்கோ இல்லை ஐயப்பனை உயர்த்தி சொல்லணுன்றதுக்காகவோ நான் சொல்லலை. நடைமுறையில் நடந்ததை நான் சொல்கிறேன். என்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்க முடியாது. மலை ஏறணும். எல்லாருமே சபரிமலை போனவங்களுக்கு தெரியும், மலை ஏறணும். நீலிமலை ஏறிட்டுருக்கேன், என்னால் முடியல. உடம்பு உதறல் எடுக்குது, எதுவுமே பண்ண முடியல. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது, சாப்பிடாம இருந்தது, எனக்கு ஒரு வாமிட்டிங்கு, எதுவுமே பண்ண முடியல. நான் ஒரு தெய்வத்தை நம்புகிறேன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி யதார்த்தமாக தான் நான் பேசினேன். ஏன்டா ஐயப்பா இந்த மாதிரி பண்ணுற, என்னால் முடியல, நான் எப்படி உன்னை வந்து பார்க்குறதுன்ட்டு. எனக்குள்ள ஒரு அசிரீரி. இதை நம்புவீங்களா நம்புவீங்களான்னு தெரில. ஒரு ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். எனக்குள்ள ஒரு அசிரீரி, என்னை நம்பி வந்த, என்னை வணங்கி நீ மேலே ஏறு, ஆத்மார்த்தமாக என்னை பொறுமையாக வணங்கி மேலே ஏறு அப்படின்ற ஒரே ஒரு அசரீரி மட்டும்தான் எனக்கு கிடைச்சிது. நான் எனக்குள்ள என் நம்மளாம் மனுஷால் சாதாரண ஆளும் அந்த ஒரு விஷயம்னா இப்போ வணங்கு வணங்கி ஏறுனா நமக்கு என்ன தெரியும், ஐயப்பா என்னை பார்த்து பத்திரமா கூட்டின்னு வந்துட்டு சொல்லிட்டு வருவோம். ஆனால் எனக்குள்ளே நடந்த விஷயம் என்னடான்னா, வணங்கி வணங்கினா என்ன அர்த்தம், தலை வணங்குறோம், கட்டு தலையில் இருக்குது, படி ஏறுறேன், என்னை பொறுமையாக வணங்கி மேலே ஏறு அப்படின்னு.
தலையை வணங்கினேன். ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சேன். ப்ராக்டிக்கலாக சயின்ஸ் படி ஒரு மூச்சு இறைப்பு அந்த மாதிரி இருக்குதுன்னும் போது நம்மளோட முதுகுத்தண்டை வளைச்சி மேலே பார்க்காம கீழே பூமி கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி பொறுமையாக பார்த்துட்டு அடி மேலே அடி எடுத்து வச்சா எவ்வளோ தூரம் வேணாலும் நடந்து போகலாம். இதை நான் அப்புறமா வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கினேன். அதேபடி கட்டு வச்சேன், தலையை குனிஞ்சேன், அடி மேலே அடி வச்சு அடி மேலே அடி வச்சு போனேன். மொத ஆளாக நாங்கள் வந்த குரூப்பில் மொத ஆளாக சன்னிதானத்துக்கு ஏறினேன். அப்போ உணர்ந்த முதல் முறை. ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் கூட என்ன சொல்லுவாங்க, பா கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போப்பா சரியாக போயிடும் அப்படின்வாங்க. கூப்பிட்ட குரலுக்கு குரல் கொடுக்குற ஒரே தெய்வம் ஐயப்பன் மட்டும்தான். நான் லைவாக உணர்ந்த விஷயம். இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ இருக்குது. உடஞ்சி உக்காரும் போதெல்லாம் எனக்கு அந்த மனுஷன் இன்னொரு விஷயம் சொல் ஒரு உணர்த்தின விஷயம் என்னடான்னா, இது நடக்கணும்னு தான் நடந்து தான் ஆகணும். உனக்குள்ளே எப்போ அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்கிற தன்மை எப்போ வருதோ அப்போ நீ லைஃப்பில் கரெக்டாக போகிற. கஷ்டப்படுவ, கஷ்டம் இருக்கும், கொடுக்க சொல்ல முடியாத கஷ்டம் இருக்கும். ஆனால் அதை ஏற்றுக்குன்னு ஓடுவேன், மனம் உடைஞ்சு உட்கார மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு நிறைய விஷயத்தில் உணர்த்திருக்கார். இதனால தான் அந்த ஆள் மேலே பைத்தியமாக இருக்கிறேன். எனக்கு இப்போ இப்போ கூட நடைமுறையில் எவ்வளோ பெரிய அடி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஓடிட்டுருக்கேன். எதனால்? அந்த ஒரே ஒரு நம்பிக்கை, ஐயப்பன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வத்தை, நான் உணர்ந்த தெய்வத்தை, ஒன்றுமே இல்லாத ஒரு பையன் எனக்கு இறங்கி வரும்போது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக செய்வார், சாதாரணமாக செய்வார். அவர்லாம் அவ்வளோ சாதாரணமான ஆள் இல்லை. அதனால தான் எங்கள் ஊர் ஜனம் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அழகாக ராஜா மாதிரி ஒரு ஒரு சிம்மாசனத்தில் எங்கள் ஊரில் சின்னதாக ஒரு கோயில் கட்டி எங்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு அவர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கோம். அழகான கோயில், கடவுள் புண்ணியத்தில் கடந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடந்தது. அது இப்போ சொல்லும் போது எனக்குள்ள அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா நடைமுறையில் என்ன விஷயன்றதை தான் நாம் சொல்ல முடியும். ரெண்டாவது நான் ரொம்ப அடிக்டான விஷயம் என்னடான்னா, ஐயப்பன் விஷயத்தில் மூட நம்பிக்கைக்கு இடமே இல்லை. மூட நம்பிக்கைக்கு இடமே இல்லை.
இன்னொன்று இன்னொன்று நான் பொறாமைப்படுற விஷயம் என்னடான்னா, இவ்வளோ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், நான் தான் பெரிய ஐயப்பன் பக்தன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், நினச்சிட்டு இருந்தேன். என் நண்பர் ஒருத்தவங்க இருக்காங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க ஏந்துக்கும் போதும் ஐயப்பா, உட்காரும் போதும் ஐயப்பா, போகும்போதும் ஐயப்பா அப்படின்வாங்க. இவ்வளோ பைத்தியமாக இருக்கிற என் வாயிலிருந்தே அந்த வார்த்தை வரல. அப்போ நான்லாம் பக்தியாக இருக்கணுன்றது தெரில. அதுதான் உதாரணமாக முருக பக்தர் இருப்பாங்க, சிவபக்தர் இருப்பாங்க, அம்மன் பக்தர் இருப்பாங்க, ஐயப்ப பக்தர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குள்ளேயும் வெளியே சொல்ல முடியாத ஒரு லவ் பண்ணுற பர்சன் யாருன்னு பார்த்தோன்னா ஐயப்ப சுவாமி மட்டும்தான். அப்போ அவங்க பக்திக்கு முன்னாடிலாம் நம்மளாம், அதனால தாங்க அவர் கலியுக கடவுள். பஞ்சாட்சரத்தில் அழகாக வரும், லோக வீரம் மகாபூஜ்யம். லோக வீரனா இந்த உலகத்துக்கே வீரம், மகாபூஜைனா பெரிய பூஜைக்கு உரியவன், சர்வ ரக்ஷாஹரம் விபும். ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் எல்லாரும் போற்றக்கூடிய ஒரே கடவுள் கலியுகத்தில். நான் வந்து மற்ற மூன்று யுகத்தை நான் பேசலை, இப்போ மனுஷன் கலியுகம் நான்காவது யுகம், இந்த யுகத்தை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இதில் லைவாக மனுஷங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறத நான் ஃபீல் பண்ண ஒரு தெய்வம் யாருன்னு பார்த்தா ஐயப்ப சுவாமி மட்டும்தான் கம்பல்சரி. அதை நான் என்ன என்ன நினச்சிங்கனாலும் பரவாயில்ல, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் நான் அதோட ஒரு தாற்பயம் என்னன்றது தெரியும். சின்ன விஷயம் கூட மூட நம்பிக்கையுமே கிடையாது. அவரை பூஜிக்கிற மந்திரம் கூட வேறு எந்த கடவுளுக்குமே கிடையாது. வைஷ்ணவ பரிகாரத்தில் கூட பெருமாளுக்கு இருக்கிற ஒரு நாமதேய ஸ்லோகத்தை விட ஐயப்பனுக்கு ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் என்ற ஓங்காரத்தோடு சரணாகதி அடையிறதுக்கான ஒரு ஸ்லோகம் எது இருக்குன்னு சொன்னால் இந்த கலியுகத்தில் ஐயப்பனுக்கு மட்டும்தான். உண்மை இதுதான். கிருஷ்ண உபதேசத்தில் கிருஷ்ணர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை பெருமாளுக்காகவும் மமதையே நமகன்ற அந்த ஒரு வார்த்தையை கூட பூர்ண சரணாகதி இந்த கலியுகத்தில் எந்த கடவுளாண்ட அடைய முடியும்னு பார்த்தோன்னா ஓம் சுவாமியே சரணமையப்பான்ற வார்த்தைக்கு தான் இருக்குது. நான்லாம் எவ்வளவோ தேடி ஓடினேன், இந்த மந்திரம் படிக்கணும், அந்த மந்திரம் படிக்கணும், இதை படிக்கணும், அது வேஸ்ட். ஒரே வார்த்தை, ஓம் சுவாமியே சரணமையப்பா. நீ ஐயப்பான்னு கூப்பிட்றியோ இல்லை சுவாமியே சரணமையப்பான்னு கூப்பிட்றியோ, கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பார். இது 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 நிதர்சனமான உண்மை. சின்ன சின்ன விஷயம் கூட எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே ஒரு சின்ன விஷயம் கூட மூட நம்பிக்கை இல்லை.
கார்த்திகை மாதம் மாலை போடுறோம். கார்த்திகை மாதம் குளிர் எடுக்கும். குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்கு துளசி மாலை. துளசி மாலை போடும் போது உடம்பு கிளென்ஸ் ஆகுது. நாற்பத்தெட்டு நாள் விரதம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது பாடி கிளென்ஸ் ஆகுது. கட்டு கட்டுறோம். கட்டு கட்டுற பொருளில் இருக்கிற ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு தாற்பயம். தேங்காய், ஏன் தேங்காய் எடுக்கிறோம்? எந்த ஒரு காயுமே உடச்சி நீங்கள் பூமியில் புதைச்சிங்கன்னா மறுபிறவி எடுக்கும். ஆனால் தேங்காய் ஒன்றை உடச்சி நீங்கள் உள்ளே போட்டு புதைச்சிங்கன்னா அது எடுக்காது. அடுத்த ஜென்மம்னு ஒன்று எடுக்காதுன்ற ஒரே விஷயத்துக்காக, மறுபிறவி இல்லைன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வழிபாட்டில் தேங்கான்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம். நம்மளோட ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையணுன்றதுக்காக தான். அது இன்டீரியர், அது வேண்டாம். நம்ம நடைமுறை வாழ்க்கை, மனுஷ வாழ்க்கைக்கு மட்டும் என்ன தேவையோ அழகாக கட்டு கட்டி போகிறோம். போகிற இடம் சபரிமலை. அந்த சேஸ்திரம் சாதாரணமான மலை இல்லை. That's not a tourist place. And I am not talking about சிறிய பாதை, சின்ன பாதை பற்றி நான் பேசலை, பெரிய பாதையை பற்றி பேசலை. ஒரு ஒரு விஷயமும் அனுபவிக்கும் போது தான் தெரியும் பெரிய பாதையில் அவ்வளோ இருக்குது, அவ்வளோ இருக்குது. இவ்வளோ விஷயத்தை இன்னைக்கு ஹெல்த் இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணுறேன். நான் பெரிய பாதைனாலாம் போகணுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் அன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்த அந்த ஒரே தார்பரித்த அந்த ஒரு மந்திரத்தை வச்சு தான் என்னை தலை வணங்கி பொறுமையாக என்னை நினச்சிட்டு போகணுன்னதை வச்சு தான் பெரிய பாதை நான் போனேன். ஐயப்பன் புண்ணியத்தில் அது ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. பெரிய பாதையில் போகிறோம். நம்ம போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு அக்கு பஞ்சர் பண்ணுப்பா, காலில் பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுப்பானா முடியாது. இது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. எல்லா நரம்புகளும் பலப்படுது, உடம்பு கிளென்ஸ் ஆகுது. ஏறி சாமியை பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு கொடிமரத்தாண்டை விழுந்து கும்பிடும் போது மூலாதாரத்தில் இருக்கிற நீர் உச்சி மண்டைக்கு ஏறி இறங்கும் போது உன் உடம்பு ரெஃப்ரெஷ் ஆகுது. வெளியில் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வர. நீ எதையும் கொண்டு போகல, எதையும் கொண்டு வரல. அந்த ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் அது அங்கே மட்டும்தான் இருக்கும். அங்கே இருக்கிற மரம் செடி கொடியெலாம் வெறும் அது ஒரு இயற்கையை தாண்டி ரிஷிகளும் முனிவர்களும் நிறைய பேர் நிறைய பேர். இன்னொரு விஷயம், நான் பெரிய பாதைக்கு போகணுன்ற அதை கண்டிப்பாக போயே ஆகணுன்றது எதுக்குன்னா, இஞ்சிப்பாறை கோட்டை உடும்பாறை கோட்டை அந்த வழியில் போகும்போது இரவு தங்கும்போது சங்கிலி கருப்பனோட சங்கிலி சத்தம் கேட்கும். அதை நான் பார்க்கணும், அதை கண்டிப்பாக நான் கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் போனேன்.
கொஞ்சம் ஹெட் வெயிட்டில் போனேன். அதை நான் கண்டிப்பாக நான் பார்த்தாகணுன்ட்டு. ஆனால் அந்த ரெண்டு வழியை என்னை நடந்து போகிறதுக்கே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதோடு நான் கரிமலையில் ஏறி போய் பதினெட்டாம் படி கருப்பங்கிட்ட காலில் விழுந்து நான் தெரியாத உன்னை சோதிக்கிறதுக்கு நான் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுறா கருப்பா அப்படின்ட்டு அவர் காலில் விழுந்து கும்பிட்டு விபூதி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பம்பா போயிட்டு போய் சாமி பார்த்தேன். அவர் அவர் ஒரு அழகான தெய்வங்க, அவ்வளோ அழகான தெய்வம். என்னை விட்டால் நான் நாள் கணக்காக பேசிகிட்டே இருப்பேன், நாள் கணக்காக பேசிகிட்டே இருப்பேன். நம்பணும். நம்பிட்டீங்கன்னா ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஐயப்பா எனக்கு இது என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு மூலியமாக வரும், கண்டிப்பாக வரும். மிஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் இன்னொரு விஷயம், அவரை ஏன் நான் என் குருநாதர் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எனக்கு மட்டும் குருநாதர் இல்லை, சித்தர்கள், ரிஷிகள், முனிவர். சரி, அது அந்த டாபிக் வேணாம். உங்களுக்கு லைவாக காஞ்சிபுரத்தில் லக்ஷ்மி குபேர சித்தர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போங்க. அங்கே ஒரு சித்தர் இருப்பார். சாமியெலாம் நல்லா பாருங்கள். குபேரர் சிவனோட அழகாக காட்சி தருவார். உச்சிஷ்ட கணபதி இருக்கார், செல்வ முருகன் இருக்கார், மகாலட்சுமி இருக்கார், அகத்திய சுவாமி இருக்காங்க. எல்லாரையும் வழிபட்டுட்டு கோவிலை சுற்றி வரும்போது கர்ப்ப பீடத்துக்கு பேக் சைடில் கீழே பாருங்க, அந்த சித்தருக்கு குருநாதராக யார் உக்காஞ்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க, யார் வழிபடுறாருன்ற பாருங்க. ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பன் தான் அங்கே இருப்பார். இந்த கலியுகத்துக்கான தெய்வம் அவர் தான், அவர் தான். சொன்னாலும் சொல்லணும்னாலும் அவர் தான். நான் அனுபவிச்சிருக்கேன், சின்ன சின்ன விஷயமா அனுபவிக்கிறேன். எப்போ உடஞ்சி உக்காஞ்சாலுமே நான் அனுபவிக்கிற விஷயம் அதுதான். பஞ்சாட்சரத்தில் கூட அஷ்ட பிரதஸ்தான பிரதாரம்னு வரும். ஆன் ஸ்பாட்டில் உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ உடனடியாக அருள் கொடுக்குறவர். அப்புறம் இப்புறம்லாம் இல்லை, உடனே கொடுக்குறவர். நம்பணும், நம்பினா தெய்வம். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம், நம்ம போய் அவர் முன்னாடி நின்று வேண்ட முடியாது. நம் நான் சபரிமலைக்கு ஏன் போனோம் அதையுமே யோசிப்பேன் நான். சபரிமலைக்கு ஏன் போனோன்னா, ஐயப்பனை எங்கே வேணாலும் பார்த்துடலாம், எவ்வளோ சாஸ்திரம் இருக்குது, எங்கே வேணாலும் போய் பார்த்துடலாம். ஆனால் அந்த ஐயப்பனை உணரக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை மட்டும்தான். என்ன சொன்னாலும் சொல்லலைனாலும் அங்கே மட்டும்தான் ஐயப்பனை உணர முடியும், இன்ட்ராக்ட் பண்ண முடியும். எனக்கு எனக்கெல்லாம் எனக்குள்ளெல்லாம் அவ்வளோ ஆதங்கம், எப்படா எப்படா வரும், எப்படா கார்த்திகை மாதம் வரும், அவ்வளோ ஆதங்கம். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ தெய்வங்க. என்னை புலம்பிட்டே இருப்பேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஐயப்பனை.
எல்லார்கிட்டேயும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்காக எந்த பர்சனலாக வேண்டிக்கிறீங்களோ இல்லையோ, பதினெட்டாம் படியில் நின்று உயிர் இருக்கிற வரைக்கும், என் உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும், வருஷத்துக்கு ஒரு முறை ஐயப்பா உன்னை வந்து நான் அதை எப்படியாவது தரிசிச்சுட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் ஒரு வேண்டுதலை எப்போவுமே வச்சுக்கோங்க. மீதி எல்லாத்தையுமே அவர் பார்த்துப்பார். வேண்டியதை கொடுக்கும் தெய்வம் வேண்டதை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. ஆனால் நீ வேண்டாமல் போய் நின்று அவரை பார்க்குற பாரு, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுக்குற தெய்வம் அவர். அவ்வளோ ஒரு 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 அழகான கலியுக கடவுளுங்க ஐயப்பர். இந்த இப்போ இருக்கிற நடைமுறையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிராமத்தில் கட்டு கட்டி போகிறோம் அப்படின்ற விஷயத்தில் எனக்கு எனக்குள்ள ஒரு மனக்குறை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லா ஊருக்குமே தகும். முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமையாக எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரே ஒரு ஒரே வண்டியாக மொத்த பேருமே எல்லா குருசாமிங்களும் சேர்ந்து கட்டு கட்டி அழகாக ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரணும்னு எனக்கு ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள். அது நடைமுறையில் நான் நிறைய விஷயம் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அவங்க சொன்ன விஷயம் எனக்கு இப்போ லீவ் கிடைக்காது, அப்போ லீவ் கிடைக்காது, ஒரு சில மன கஷ்டங்கள் இது அப்படின்னு. ஏன்னா ஐயப்ப வழிபாட்டில் மூட நம்பிக்கை கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிற விஷயம் இதுதான், ஐயப்ப விஷயத்தில் மூட நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. Only practical. அவ்வளோ ஒரு யதார்த்தமான கடவுளை பார்க்க போகிறோம். ஒரு அது ஒரு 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 ஆத்மார்த்தமான தெய்வம். அந்த தெய்வத்தை பார்க்க போகிறோம். அந்த தெய்வத்தை பார்க்கும்போது ஊர் கூடி ஒன்றா போய் சேவிக்கும் போது, போய் சேவிக்கிற நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம கிராமத்துக்குமே எல்லாமே நல்லது நடக்கும். இது உண்மை. எனக்குள்ள ஒரு ரொம்ப நாள் ஆதங்கம், ஆனால் நடைமுறையில் முடியல. ஆனால் என்னைக்காச்சும் நடக்கும்ன்ற ஒரு ஒரு ஆசை. எல்லா கிராமத்தில் இருக்கிறவங்களும் இந்த குரூப்பு அந்த குரூப்பு இப்போ போகிறோம் அப்படி போகிறோன்றது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஒரு வருஷமாவது ஒரு வருஷமாவது ஏதாவது ஒரு ஊரில் இருக்கிறவங்க ஒற்றுமையாக நாங்கள் போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அந்த வருஷம் உங்கள் கிராமம் சேமமாக இருக்கும். இது சத்தியம் நான் சொல்கிறேன். ஐயப்பன் கண்டிப்பாக அந்த ஒற்றுமைக்கே அந்த கிராமத்துக்கு தேவையான எல்லா செழிப்பையும் கொடுப்பார். எனக்குள்ளே இருக்கிற ஒரு ரொம்ப நாள் ஆதங்கம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஐயப்பனை போய் பாருங்கள்.
ஐயப்பனை உணருங்க. போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே மனசார ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பானா உங்களை கூட இன்ட்ராக்ட் பண்ணுவார். சுவாமி சரணம். நான் பேசணுன்னா நிறைய இன்னும் எவ்வளோ தாற்பயங்கள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. எனக்குள்ளே நடந்த ஒரு சி ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சுவாமி சரணம். எல்லாருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் ஐயப்பன் அருள் எப்பொழுதும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். சுவாமி சரணம். கடைசியாக ஒரே விஷயந்தான், பூர்ண சரணாகதி. ஐயப்பனை நம்புங்க. ஏன்னா நிறைய பேர் எந்த சாமியை கும்பிட்றது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, நான் ஓடி இருக்கேன் கோயில் கோயிலாக, இந்த கோயில் அந்த கோயில், இதை பட்டு எங்கேயுமே எனக்கு வழி பிறக்கலை. நான் இதை கூட நான் உங்ககிட்ட ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, நான் நான் அனுபவித்த விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். வழி தெரியல. அப்போ எனக்கு ஒரு சித்தரா, எனக்கு ஐயப்பனை சாமின்றதை விட ஒரு சித்தரா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சித்தரா எனக்கு உனக்கு உணர்த்தின விஷயம், நீ ஒரு மனுஷன், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் நீ ஓடுற வேலையை தான் பார்க்கணும், சம்பாதிக்கிற வேலையை தான் பார்க்கணும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக மட்டும்தான் கடவுள் வழிபாடுன்றதை ஒன்று நீ செய்யணும், மற்றபடி நீ இதுக்காக நீ ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்த்தினது ஒரு தெய்வம் இது மட்டும்தான். நடைமுறை தெய்வம், பேசும் தெய்வம், கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம், என்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இவர் ஒரு ஆள் மட்டும்தான். நான் அனுபவிச்சதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ஐயப்பன் அருள் அருள் கிட்டட்டும். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.